நான் நாடாளுமன்றத்தில் கல்வி நிலைக்குழுவின் உறுப்பினராக நான்கு ஆண்டுகள் செயல்பட்டேன். இந்தியாவில் கல்வி சார்ந்த எல்லா நிறுவனங்களின் கொள்கைகளையும் முடிவு செய்கிற அமைப்பு அது. ஐஐடி, என்ஐடி, எய்ம்ஸ், சி எல்லா நிறுவனங்களையும். அதில் வந்து இந்த இந்த தரப்புக்காக பேசுகிற ஒரு உறுப்பினராக தொடர்ந்து கேள்விகளை கேட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பேன். ஒரு இருபத்தெட்டு எம்பிக்கள் அதில் இருக்கிறோம். அப்போ ஒரு நாள் வந்து என்னை அழைத்த அந்த செயலாளர் கேட்டார், நீங்கள் மட்டும் தொடர்ந்து இப்படி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்களே ஏன் தெரியுமா அப்படின்னாரு. எனக்கு புரியல ஏன் அப்படின்னேன். இந்த இருபத்தெட்டு பேரில் ஓன் யூனிவர்சிட்டி இல்லாத ஒரே ஆள் நீங்கள் தான் சார் அப்படின்னாரு. சொந்த பல்கலைக்கழகம் இல்லாத ஒரே எம்பி நீங்கள் தான் அப்படின்னாரு. நாம் எந்த தரப்புக்கு பேச வேண்டும் என்பதில் ஒரு எழுத்தாளனாக, ஒரு செயல்பாட்டாளனாக, ஒரு கலைஞனாக ஒரு தெளிவு வேண்டும்.